சாமானியர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஜிஎஸ்டி 2.0 வந்தால் உணவு, உடை, சிமெண்ட் விலைகள் குறையலாம். இந்திய பொருளாதாரத்தை எளிதாக்கவும் பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் மத்திய அரசு புதிய நடவடிக்கையை முன்னெடுக்க தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் மிகப்பெரிய வரி அமைப்பான ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் அடுத்த மாதம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் பல அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிகளை குறைப்பது குறித்து விரிவாக பேசப்பட உள்ளது. இந்த மாற்றம் ஜிஎஸ்டி 2.0 என அழைக்கப்பட்டு புதிய கட்டத்தை தொடங்கும் முயற்சியாக கருதப்படுகிறது. இது நடைமுறைக்கு வந்தால் உணவுப் பொருட்கள், ஆடைகள், சிமெண்ட், காப்பீடு பிரீமியங்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் மற்றும் சேவைகள் மலிவாக கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் அனைத்து மாநிலங்களின் நிதியமைச்சர்களும் பங்கேற்கின்றனர். பல ஆண்டுகளாக நிலவி வரும் சிக்கலான வரி முறையை எளிதாக்கி வரி பிரிவுகளில் உள்ள குழப்பங்களை நீக்குவது இதன் முக்கிய நோக்கம். இந்த முயற்சி ஜிஎஸ்டி அமைப்பை மேலும் வெளிப்படையானதாகவும் சாமானிய மக்களுக்கு பயனுள்ளதாகவும் மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் சிமெண்ட் மீதான வரியை 28% இருந்து 18% குறைக்கும் திட்டம் உள்ளது. இதனால் வீடு கட்டும் செலவுகள் குறைந்து ரியல் எஸ்டேட் துறைக்கும் மக்களுக்கும் நிவாரணம் கிடைக்கும். ஆனால் இந்த பலன் நேரடியாக நுகர்வோருக்கு சென்றடைய நிறுவனங்கள் அதை வழங்க வேண்டும். அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் சலூன் மற்றும் அழகு நிலைய சேவைகளுக்கான ஜிஎஸ்டி குறைக்கப்பட வாய்ப்புள்ளது. தற்போது நடுத்தர மற்றும் உயர்தர சலூன்களுக்கு 18% வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதை 5% குறைக்க மத்திய அரசு பரிசீலித்து வருகிறது. இதனால் மக்களின் தினசரி செலவுகள் குறையும். சிறிய சலூன்களுக்கு ஏற்கனவே வரி விலக்கு உள்ளது. மேலும் ஆயுள் மற்றும் சுகாதார காப்பீட்டு பாலிசிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள ஜிஎஸ்டியை முழுமையாக ரத்து செய்யும் முயற்சியும் நடைபெற்று வருகிறது. இதனால் பொதுமக்கள் காப்பீட்டை எளிதாக பெற முடியும். குடும்ப நிதி மற்றும் ஆரோக்கிய பாதுகாப்பு வலுப்படும். அதோடு உணவுப் பொருட்கள் மற்றும் ஆடைகள் 5% வரிக்குள் கொண்டு வரப்படும் திட்டமும் உள்ளது. இது அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து மக்களின் செலவுகளை சமநிலைப்படுத்துவதுடன் பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். ஜிஎஸ்டி 2.0 முக்கிய நோக்கம் வரி அமைப்பை எளிமைப்படுத்துவதாகும். பெரும்பாலான பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு 5% அல்லது 18% வரி விதிக்கப்படும் நிலையில் ஆடம்பர பொருட்கள் மற்றும் சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு மட்டும் 40% வரி இருக்கும். இதனால் வரி முறையில் உள்ள குழப்பங்கள் நீங்கி அமைப்பு சீரானதாகும். வாகனங்களுக்கும் புதிய வரி விகிதம் பரிசீலிக்கப்படுகிறது. சிறிய கார்களுக்கு 18% வரியும் பெரிய கார்களுக்கு 40% வரியும் விதிக்கப்படலாம். தற்போது 28% ஜிஎஸ்டி மற்றும் 22% செஸ் சேர்த்து மொத்தம் 50% வரி செலுத்த வேண்டியிருப்பதால் இது வாகனத்துறையின் வளர்ச்சியை தடுக்கும் நிலை உள்ளது. மேற்கு வங்கம் உள்ளிட்ட சில மாநிலங்கள் ஜிஎஸ்டி உச்ச வரம்பை 40% மேல் உயர்த்த பரிந்துரைத்தாலும் அது தவறான சைகையை ஏற்படுத்தக்கூடும் என்று மத்திய அரசு கருதுகிறது. மேலும் இப்படியான மாற்றத்திற்கு சட்டத்தில் பெரிய திருத்தங்கள் தேவைப்படுவதால் சவாலாகும். மொத்தத்தில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் இந்திய பொருளாதாரத்திற்கு புதிய திசை கொடுத்து பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி வளர்ச்சியை வேகப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.